ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக் எதுமலையில் இருக்குங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு ஏக்கருங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் ரெண்டு ஏக்கர் இருக்குது, அந்த பக்கம் வந்து பாதைங்க. சரிங்களா? மெயின் ரோட்டில் இருந்து மெயின் தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருங்க மண் பாதை. மண் பாதையில் வந்து மண் பாதை ஒட்டியே தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு இந்த வயல். சரிங்களா? அந்த மண் பாதை ஃபுல்லாக நேராக அப்படி போகுது. இந்த ம மண் பாதையை ஒட்டியே ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. சரிங்களா? ரெண்டு ஏக்கரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த நேராக ஒரு பாதை போகுதுன்னு சொன்னீங்களா, அந்த பாதைக்கு குறுக்க இந்த பக்கம் ஒரு ஒரு பாதை ஒன்று வருதுங்க. அது வந்து மங்கம்மா சாலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ யூஸ் பண்ணது இப்போ பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குது. அதனால் அது ஒரு ஒரு பாதைன்னே வச்சுக்கிட்டாலுமே அந்த பாதைக்கு அடுத்து அடுத்து ஒரு ஒரு ஏக்கர் இருக்குங்க. இதில் வந்து அதே மாதிரி உங்களுக்கு கேணியும் இருக்குது, ஒரு free சர்வீஸும் இருக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப அருமையான இடங்க. மூணு ஏக்கரு, ஒரு ஏக்கர் வந்து பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. ஒரே விலை தான் சொல்கிறாங்க. தேவையும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் இது போன்ற வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு five minutes or ten minutes clear video எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. காற்று அடிக்கிறதுனால உங்களுக்கு சிரமமாக கூட இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேணிலாம் பார்த்தோம்னா தண்ணி வந்துட்டு நல்லா மேலவே இருக்குங்க. அது கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், இதான் வந்து சர்வீஸு. தண்ணிலாம் உங்களுக்கு மேலே இருக்குது. அது க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியாதுங்க. ஓகேங்களா? தண்ணி மேலே இருக்குங்க. ஓகேங்க. இதே மாதிரி ரொம்ப அருமையான இடங்க. ஏன்னா மூணு ஏக்கரு அப்படியே ஒரே சதுரமாக இருக்குது. சரிங்களா? ஒரே சதுரமாக இருக்குது. இடையில இது வந்து ஒரு வாரி தான். ஆனால் அது பாதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாரிக்கு அந்த பக்கம் ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது, வாரிக்கு இந்த பக்கம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸில் இருக்குது. அந்த ம மண் ரோடு ரோடு பேஸில் இருக்குது. சரிங்களா? ஓகே வர்ஸ், அவசியம் நமக்கு வந்து முன்கூட்டியே நீங்கள் க்ளியராக டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போது நம்ம திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக் அந்த எதுமலை பக்கத்தில் இருக்குங்க இந்த அக்ரி லேண்டு. இப்போ எதுமலை பக்கத்தில் தான் நமக்கு அக்ரி லேண்டு தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறத க்ளியராக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் இதுக்கு யார் யாரெல்லாம் நீங்கள் டெசிஷன் எடுக்கணுமோ அவங்கள கூட்டிகிட்டே வந்துடுங்க. எல்லோரும் ஒரே டைம் வந்து பார்த்துட்டு ஏதாவது முடிவு எடுக்கிற மாதிரி வாங்க. சரிங்களா? உடனே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவசியம் வாங்க. Okay viewers, thank you, thank you everyone. மூணு ஏக்கருங்க, ரெண்டு ஏக்கரும் அப்படி எல்லாமே தொடர்ச்சியாக தான் இருக்குது. இடையில ஒரு சின்ன பாதை இருக்குது, அதுக்கடுத்து ஒரு ஏக்கர் இருக்குது. கேணி free சர்வீஸ் இருக்குது. ஏக்கர் வந்து பதினாறு லட்சம் சொல்கிறாங்க, மூணு ஏக்கருங்க. Okay, thank you, thank you everyone.
விடுவாங்க.